பீகார் எலெக்ஷன் முடிஞ்சாச்சு. பதினொன்னாம் தேதி ஈவினிங் இதை நான் ரெக்கார்ட் பண்றேன். அன்னைக்கு எக்ஸிட் போல்லாம் வந்தது. அந்த எக்ஸிட் போல் படி என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக, ஜனதாதள், அதுக்கப்புறம் சிராக் பாஸ்வானுடைய பார்ட்டி, இவங்க எல்லாமும் பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கக்கூடும் அப்படின்னு செய்தி வந்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள்ல கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஐந்துல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஐந்து இடம் வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக எக்ஸிட் போல் எக்ஸிட் போலையும் சொல்லியிருக்காங்க. மகா கட்பந்தன் அல்லது இந்தி கூட்டணிக்கு நூறு இல்ல அதுக்கு கீழே தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பின்னணியில இந்த ரிசல்ட் வந்து பதினாலாம் தேதி வந்துடும். அது வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை அந்த பர்டிகுலர் மதர்காரர்களுக்கு புனிதமான நாள். ஒரு மணிக்கு அவங்களுடைய படி நமாஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு மணி வாக்குல தேர்தலினுடைய ட்ரெண்டு இல்ல ஆல்மோஸ்ட் எப்படிப்பட்ட ஒரு நிலைமை, பீகார்ல யார் ஆட்சிக்கு வரப்போறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவான ஒரு புரிதல் வந்துவிடும். அதை சார்ந்து பல நிகழ்வுகள் நடக்கலாம். இதை வந்து நான் சொல்லல, காங்கிரஸ் தலைவர் திக் விஜய் சிங் அவர்கள் சொல்லியிருக்காரு. நேத்திக்கு ஒரு, அதாவது இந்த பதினொன்னாம் தேதி முடிஞ்சு பன்னெண்டாம் பதினொன்னாம் தேதி பன்னெண்டாம் தேதி வாக்குல ஒரு இது சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேர்தல் முடிவுகள் எதிர்பார்ப்பதற்கு மாறாக வந்தால் மக்கள் தெருவில் இறங்கி போராடுவார்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். நம்ம எதிர்பார்க்கலாம், ஏதோ போராட்டங்கள் மட்டும் இல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா வன்முறையிலையும் அராஜகத்திலையும் போய் முடியக்கூடும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் இண்டிகேஷன் கொடுக்குறாங்க. இதுக்கு நடுவுல இந்த வீடியோல உங்க கூட நான் எதை ஷேர் பண்ண போறேன்னா, ராகுல் காந்தியினுடைய பீகார் எலெக்ஷன் சார்ந்த பரப்புரைகள், தேர்தல் பிரச்சாரம், அதை தவிர அவர் பலவிதமான மீட்டிங் போட்டு ட்விட்டர்ல தெரிவித்த செய்திகள், அவருடைய சகோதரி பிரச்சாரம் செய்தது, அதை தவிர பல பேரை மீட் பண்ணி அதையெல்லாம் எடுத்து செய்யறாரு. இது எல்லாமே பீகார் எலெக்ஷன் சார்ந்தது மட்டுமல்லாமல் இப்ப இருக்கிற ஆட்சிக்கு எதிரான செயல்களாகவும் இந்த ஆட்சி மாற்றத்தை நடத்த வேண்டும் என்ற முனைப்பாகவும் நம்ம பார்க்கிறோம். அதுல இருக்கிற ஒவ்வொரு செய்தியா ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்ப முதல்ல நம்ம எதை பார்க்கிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சாம் பிட்ரோடா கூட சமீபத்தில் அவர் போயிருந்தார், கொலம்பியாலாம் போயிருந்தாரு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அமெரிக்கா போயிருந்தார். ஒரு சில நபர்களை சந்திச்சிருக்காரு. அந்த போட்டோ உங்களுக்கு காமிக்கிறாங்க. அந்த ஒரு பர்டிகுலர் நபர் வந்து பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றத்துக்கு மிக மிக முக்கியமானவர், நம்பர் ஒன். இந்துக்களுக்கு எதிரான பலவித அராஜகங்களையும் பிச்சாட்டிங்களையும் அக்கிரமங்களையும் செஞ்சதுல முக்கியமான நபர். அவரை சந்திச்சிருக்காரு ராகுல். அப்ப அதுல இருந்து நமக்கு சில புரிதல்கள் கிடைக்கும். இது ஒண்ணு. அடுத்ததா என்ன பாக்குறோம் அப்படின்னா, சமீபத்துல ராகுல் காந்தி இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் அதுல ரீல்ஸ் போடுறார், போட்டோக்களை போடுறார், பதிவுகளை போடுறார். அது எல்லாமே பயங்கரமா வைரல் ஆகுது. அந்த மாதிரி வைரலான ஒரு பர்டிகுலர் வீடியோ அது என்னன்னு சொல்றேன். இவர் வந்து அந்த போட்டோ உங்களுக்கு காமிக்கிறார். பள்ளி மாணவர்களுக்கு நடுவுல இவர் உட்கார்ந்துருக்காரு. பின்னாடி சில ஆசிரியர்கள் பெரியோர்களாம இருக்காங்க. அந்த பள்ளி மாணவர்களோட, பள்ளிக்கூட மாணவர்களோட அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு சாதாரணமா இதெல்லாம் பேசிக்கிட்டு அந்த மாதிரி பள்ளி மாணவர்களோட பேசும்போது அந்த படத்தையும் அந்த ரீலையும் நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. எதனால அப்படின்னாக்கா, குறிப்பா ஜென் இசட், ஜென்சி இருக்கு இல்லையா, அதை டார்கெட் பண்ணி இவர் இந்த மாதிரி நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காரு. எதனால அப்படின்னா, அந்த ஏஜ் குரூப் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். பதினாறுல இருந்து இருபத்தி மூன்று வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிறுவர்கள், சிறுமிகள், அவங்க கிட்ட ஆசை வார்த்தையா பேச, இன்னைக்கு இருக்கிற நாகரிக உலகத்துல இருக்கக்கூடிய நடை, உடை, பாவனை, உணவு பழக்கங்கள், என்டர்டைன்மெண்ட், இதை பத்தி எல்லாம் சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. ஒரு மாதிரியான நேரேட்டிவை செட் பண்றாரு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பதினாறுல இருந்து இருபத்தி மூன்று வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க இல்லையா, இவர்களுக்கு காங்கிரஸோ அல்லது யூபிஏ ஒன் அல்லது யூபிஏ டூ அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் செய்த அட்டூழியங்களும் அராஜகங்களும் நாட்டிற்கு எதிரான பல நிகழ்வுகளும் இவங்களுக்கு தெரியாது. அரசியல் அமைப்பு சட்டத்தை எந்த அளவுக்கு அவமதித்திருக்கார்கள், எத்தனை சட்ட திருத்தம் கொண்டு வந்தப்பட்டது, எத்தனை மாநில அரசுகள் ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸ் வச்சு நீக்கப்பட்டது, இஸ்லாமியர்களுக்குத்தான் இந்த நாட்டின் சொத்தில் முதல் உரிமை என்று முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னது, அதன் காரணமாக இஸ்லாமியர்களுக்கு பல சொத்துக்களை வித்து கொடுத்தது, அவங்களுடைய அப்பீஸ்மெண்ட், இந்த மாதிரி பல தகாத நிகழ்வுகள் இந்த நாட்டிற்கு எதிரானது எதுவுமே இவர்களுக்கு அறிமுகமாகவில்லை. அதை பற்ற புரிதலும் கிடையாது. அறிமுகத்தை விட்டுடுங்க, அதை பத்தி புரிதலும் இல்லாமல் இருக்காங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இன்னைக்கு தேதியில பாத்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சி தான் அவங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கும். அப்ப அதை திரித்து அதை ஒரு விதமாக மாற்றி மடைமாற்றி மூளை சலவை செய்வது மிக மிக சுலபமாகப்படும். அதனாலதான் இதை வந்து ரொம்ப ஈஸியா நம்ம கடந்து போக முடியாது. இதற்கான ஒரு அட்டென்ஷன் அப்படிங்கிறத கருத்து கவனிப்பை நம்ம கொடுத்து தான் ஆகணும். இந்த பர்டிகுலர் யங் ஜெனரேஷன் நாளைக்கு ஓட்டாக மாறும். அந்த மாதிரி மாறும் போது ஆட்சி மாற்றங்கள் வரலாம். இங்க கேட்கலாம், ஏன் சார் ஆட்சி மாற்றம் வரக்கூடாது? நான் வரக்கூடாதுன்னே சொல்லல. அடுத்த ஆட்சி பாஜக மட்டும்தான் ஆட்சி செய்யணும், வேற யாருமே ஆட்சி அந்த மாதிரி நான் சொல்லவே இல்லை. ஜனநாயகத்துல என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சி என்பது மிக மிக முக்கியம். ஆனால் அந்த எதிர்கட்சி இந்த நாட்டினுடைய எதிரி கட்சியாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். இந்த நாட்டு நலன் சார்ந்த எதை வேணாலும் செய்யட்டும், எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும், நாட்டை கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பிரிவினைவாதிகளுக்கு துணை போவது அந்த மாதிரி, வளர்ச்சி திட்டங்களே இல்லாம இருப்பது, பாதுகாப்பை முழுமுற்றாக அழித்து ஒழிப்பது, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். வேற ஒண்ணும் கிடையாது. வேற நல்ல ஆட்சி இருக்க வரட்டும் தாராளமா, வெளிநாட்டினர் கைக்கூலிகளாக இங்க இருக்கக்கூடாது. அதுதான். இதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அடுத்த இன்னொரு மீட்டிங்ல பீகார்ல எலெக்ஷன்ல பகல்பூர் ஏர்போர்ட், அப்ப என்ன சொல்றாரு, நீங்க எல்லாம் இங்க சும்மா உட்கார்ந்துருக்காங்க, உங்களுடைய விவசாயிகள் நிலத்தெல்லாம் அவங்க எடுத்துட்டாங்க. ஆனா உலகத்தினுடைய கனெக்டிவிட்டியான பகல்பூர் ஏர்போர்ட்டை இந்த பாஜக அரசு மூடிவிட்டது. அந்த ஏர்போர்ட்டை, விமான நிலையத்தை மூடிட்டாங்க. இது வந்து அவருக்கு வந்து எதையுமே உண்மையாக பேசுவதே கிடையாது, பொய் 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 தான். எதனால அப்படின்னா, இந்த பாகல்பூர் ஏர்போர்ட் மூடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்திரா காந்தி ஆட்சியில இருக்கும்போது. சரி, மத்தியில தான் இந்திரா காந்தி ஆட்சியில காங்கிரஸ் இருக்கு அப்படின்னா மாநிலத்தை யாருன்னா ஜெகநாத் மிஸ்ரான்னு அவரும் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் தான். அப்ப மூடப்பட்டு இப்ப பாஜக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதை ஒரு கிரீன் ஃபீல்டு ஏர்போர்ட் ஏர்ஃபீல்டா மாத்தி விமான நிலையம், பசுமை விமான நிலையமாக மாற்றி வெகு விரைவில் அதை ரிவைவ் பண்ணி கொடுக்கறதுக்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இது அடுத்தது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா வந்து கிரிக்கெட்டே தெரியாது, ஆனா அவர் வந்து கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைவரா இருக்காரு. இப்ப சரத்பவாருக்கு என்ன தெரியும், அவர் இத்தனை நாளா பிசிசிஐ மட்டும் இல்ல, ஐசிசிஐனுடைய தலைவராகவும் இருந்தார். அவரோட பெரிய கிரிக்கெட் பிளேயரா அவர் தான் சச்சின் டெண்டுல்கருக்கும் இல்ல விராட் கோலிக்கோ இல்ல ரோஹித் சர்மாவுக்கோ பேட்டிங் எப்படி செய்யணும் எல்லாம் கத்துக் கொடுத்தாரா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து நாங்க இந்த கோப்பையை வென்றுட்டோம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து காமிச்சிட்டு போனாங்க. எந்த கடையில வாங்கினாங்கன்னு கூட அதை அதனுடைய ஃபேக்ட் செக்கிங் கூட பண்ணாம அவங்களுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க, பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. வேற இப்ப ஜெய்ஷா இருந்த போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ஜெய்ஷா இல்ல, அவர் இருந்த போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, விமன் கிரிக்கெட் டீம்ல வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன கிறுக்குத்தனமா மேனேஜ் பண்றதுக்காக வந்து எனக்கு வந்து ஒரு ஃபிட்டர் டர்னரோட ஒர்க் தெரிஞ்சாதான் நான் மேனேஜர் ஆக முடியுங்கிறது மேற்பார்வைங்கிறது வேற. இது ஒரு புரிதல் இல்லாம திருப்பியும் மீண்டும் ஒரு தவறான பரப்பு. இதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது ரொம்ப முக்கியமானது. அதாவது இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து ஆண்டுகள் வந்து அந்த இவிஎம்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதன் மேலதான் குற்றச்சாட்டு. இவிஎம் ஹேக் பண்ணிட்டாங்க, அதுல ப்ரோக்ராம் பண்றாங்க, அது தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் அதுல பேட்டரி இருக்காது. இந்த மாதிரி எதையாவது சொல்லி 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 நாங்க காங்கிரஸ் தோத்ததுக்கான காரணமே இவிஎம் தான் இவிஎம் தான் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இது வந்து கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இவிஎம் பத்தி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி நீங்க கொண்டு வந்து நிரூபிங்க. இப்ப சமீபத்துல கூட தமிழ்ல இருக்கிற ஒரு யூடியூப்ல ஒரு இஸ்லாமியர் தான் அவர் ஒருத்தர் வந்து பேட்டி கண்டுறாரு, ஒரு கேரளாக்காரர் வந்து அதை காமிக்கிறார் அந்த இவிஎம். பாருங்க, இப்ப நாங்க நீங்க வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது எப்படி பாஜகவுக்கு போகுதுன்னு நான் காமிக்கிறேன். இவங்க வந்து யூடியூப்ல காமிக்கிறத வந்து ஏன் வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆபீஸ்ல சுப்ரீம் கோர்ட்ல காமிக்க மாட்டாங்கன்னா காமிக்க மாட்டாங்க. இப்ப அது பிசுபிசுத்து போனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மிக முக்கியமான ஒரு டூல் கிட்டாக கையில் எடுக்கப்பட்டுள்ளதுதான் இந்த ஓட்சோரி. இந்த ஓட்சோரிக்கு அவர் எந்தெந்த மாதிரி மூலச்செலவை எல்லாம் செய்யறாரு பார்க்கலாம். முதல்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணிட்டாங்க, அதாவது அந்த அமைப்பே தகுடுத்தம் பண்றாங்க, பாஜகவுக்கு ஆதரவா செய்யறாங்க, பலவிதமான முறைகேடுகளை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நேரடியா எலெக்ஷன் கமிஷனே தாக்குதல் ஆரம்பிச்சு. சரி, இந்த இடத்துல ஒரு இன்னொரு இப்ப சமீபத்துல இன்னொரு விதமான ஒரு பரப்புரை செய்யப்பட்டது. எலெக்ஷன் கமிஷன் மேல ஏன் கோர்ட்ல போய் நீங்க கேஸ் ஃபைல் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தலைவர்கள் பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தம் பாஜகவால கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறான செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல காங்கிரஸால கொண்டு வரப்பட்டது இந்த சட்ட திருத்தம். அதுல வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மேலேயோ இல்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மேலேயோ நீங்க எந்த குற்றச்சாட்டும் செய்ய முடியாது, அவங்கள வந்து தண்டிக்கவும் முடியாதுன்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. இந்த தொண்ணூத்தி மூணுல வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு மிகப்பெரிய மோசடி ஒரு ஒண்ணு நடந்திருக்கு. அதை பத்தி நான் தனி வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். அதை நீங்க அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா காங்கிரஸ் மேல அப்படியே காரி துப்புவீங்க, அவ்வளவு வெறுப்பு வரும் உங்களுக்கு, அவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி ஏழு. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தது, சோனியா காந்தி தான் சூப்பர் பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அது அடுத்த பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சில சட்ட திருத்தங்களை தான் கொண்டு வந்ததே தவிர எலெக்ஷன் கமிஷனர் மேலேயோ எலெக்ஷன் கமிஷன் மேலேயோ சீஃப் எலெக்ஷன் கமிஷன் மேலேயோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாதுங்கிற சட்ட திருத்தத்தை பாஜக அரசு கொண்டு வரும். இது மீண்டும் ஒரு பரப்பு. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா மக்களை குழப்ப வேண்டியது, ஏமாற்ற வேண்டியது, பொய் சொல்ல வேண்டியது, எலெக்ஷன் கமிஷனாலதான் நான் தோத்து போயிட்டேன், பாஜகவினுடைய ஓட்டு திருட்டுனாலதான் தோத்து போயிட்டேன்ற முன் அந்த ஒரு நேரேட்டிவ் அதை தான் செட்டப் பண்ணி கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படி இதை தவிர இது ஒரு பக்கம். ஆக மொத்தம் எலெக்ஷன் கமிஷன்ல நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கிட்டார். பீகார் எலெக்ஷன்ல நார்மலா பொலிட்டிக்கல் பார்ட்டி, அரசியல் கட்சிகள் என்ன செய்வாங்க அப்படின்னா, மக்களுக்கு அவங்க என்ன செய்ய போறாங்க, இந்த நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்கள், அந்த மாநிலத்தை எப்படி முன்னேற்ற போறாங்க, இத மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அதை விட்டுவிட்டு இவர் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காருன்னா, எப்ப பாரு இந்த பாஜகவும் எலெக்ஷன் கமிஷனரும் கமிஷனரும் சேர்ந்து ஓட்டு திருடு செஞ்சுட்டாங்க, தேர்தலை தில்லுமுள்ளு செஞ்சுட்டாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்டா சொல்றாரு. அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதை பாத்தீங்கன்னா சமூகம் சார்ந்த சில இதை சொல்றாரு. அது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஜாதி அடிப்படையில இந்துக்கள் ஓட்ட பிரிய பிளவுபடுத்துவது, அதன் கூடவே இந்திய பாதுகாப்பு துறையின் மீதும் நமது ராணுவ வீரர்கள் மீதும் பாதுகாப்பு வீரர்கள் மீதும் ஒரு அவநம்பிக்கையை மக்களிடையே ஏற்படுத்தி அதுல பிளவு கொடுத்து டிஃபென்ஸ் போர்சஸ்க்குள்ளேயே ஒரு சண்டையை மூட்டி விட்டு கலகத்தை உண்டு பண்ணுவது மாதிரி பேசியிருக்காரு. அது மாதிரி என்னன்னு சொல்ல பாருங்க, டென் பர்சன்ட் அப்பர் காஸ்ட், மேல்தட்டு ஜாதி மக்கள் எங்கெங்க இருக்காங்க? ஆர்மியில இருக்காங்க, ஜுடிஷியரியில இருக்காங்க, பேங்க்ல இருக்காங்க, புரியோகிரசியில இருக்காங்க, அரசு அலுவலகங்கள வேலை செய்யறாங்க. ஆனா தலித்துகள் உரிமைகள் மறுக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு பரப்புரைய விடாம செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, ராணுவத்துக்குள்ளேயே ஜாதி சார்ந்த பிளவை உண்டு பண்ண பார்க்கிறார். அதன் மூலமாக இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் போர்சஸ் அதை அதை வந்து வீக்கா கொண்டு வர பார்க்கிறார். அதை வந்து வலிமை இல்லாத ஒரு ராணுவமாக மாற்ற பார்க்கிறார். என்னைக்கு வேணாலும் ராணுவ வீரர்கள் தங்களுடைய கடமையை தூக்கி எறிஞ்சிட்டு போகிற மாதிரி செய்யறதுக்கான முனைப்புகள். இதனால நாட்டினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படும். இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஓட்டுச்சோரி, அடுத்தது ஜாதி சார்ந்தது, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா ஜெனரேஷன் இசட், இந்த Gen-Z. நான் முன்னாடியே சொன்னேன், பள்ளி மாணவர்களை ஃபியூச்சர் ஓட்டர்ஸா, கன்ஃபியூஸ்டு ஃபியூச்சர் ஓட்டரா மாத்துறதுக்கான அடித்தளத்தை பத்தாண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும், என்ன காரணம், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விகசித் பாரத்தாக நமது நாடு மாறும் அப்படின்னு பாரத பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறத இங்கிருந்து ஒரு பத்தாண்டு ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தஞ்சு இல்ல நாற்பதுக்குள்ள புதிய ஓட்டர்கள் வரும்போது, அந்த இளைஞர் இளைஞர்கள் வரும்போது அவர்களுடைய நேரட்டிவ் வேற மாதிரி மடைமாற்றி பாஜக அரசை தோற்கடிக்கணும், இந்த நாட்டை சீர்குலைக்க வைக்கணும், தான் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கறதான். ஆட்சிக்கு வந்துட்டாக்க வெளிநாட்டு சதிகாரர்கள் என்ன சொல்றாங்களோ அவங்களுக்கு கைக்கூலி மாதிரி நம்ம எல்லாத்தையும் அவங்களுக்கு ஆதரவா நடத்தலாம் அப்படிங்கறதான் முக்கியமானது. இது இரண்டாவது. இப்ப ஜென் இசட்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட என்ன சொல்றாருன்னா, பல மீட்டிங்ல சொல்றாரு. அதாவது அந்த வார்த்தை பிரயோகங்கள், சில குறிப்பிட்ட வார்த்தைகள், அதுக்கு அந்த குறிப்பிட்ட வார்த்தைகள் உங்ககிட்ட வந்து டிசையர், அதாவது விருப்பம் இருக்கு, நீங்க ஃபைட் போராடக்கூடிய குணம் இருக்கு உங்ககிட்ட, அதுக்கப்புறம் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மனோபாவம் உங்ககிட்ட இருக்கு. இந்த மாதிரி சில வார்த்தைகள் எல்லாம் அடிக்கடி அடிக்கடி யூஸ் பண்றாரு. இதை யூஸ் பண்ணி அவர் என்ன பண்றாரு, உபயோகித்து என்ன பண்றாருன்னா, அந்த ஜென் இசட் தெருவில் இறங்கி போராடணும்னு எதிர்பார்க்க, தெருவில் இறங்கி போராடினா கலகத்தை நாடு முழுவதும் கொண்டு வந்து அதன் மூலமாக நாட்டில அமைதியின்மையை கொண்டு வந்து வளர்ச்சிகளை தடுத்து வேலை வாய்ப்புகளை தடுத்து ஒரு குழப்பத்தின் மூலமாக தான் ஆட்சி, இதுதான் அவருடைய. இதுல எதனால இவர் இந்த மாதிரி பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்திக்கோ இல்ல காங்கிரசுக்கோ இல்ல மற்ற இந்தி கூட்டணி கட்சிகளுக்கோ தெள்ள தெளிவா ஒரு உண்மை கொஞ்சம் கொஞ்சமா இந்த பத்து ஆண்டுகள்ல புரிஞ்சு. ஏன்னா வளர்ச்சிங்கிறது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்து வருகிறது இந்த நாடு பாக்குறோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, எத்தனையோ ரோடு போட்டிருக்காங்க, எத்தனையோ ராணுவ முன்னெடுப்புகள்லாம் செஞ்சிருக்காங்க, இது எல்லாத்துக்குமே பல பத்து லட்சம் கோடியில பணம் செலவழிச்சிருக்காங்க. இது எல்லாமே போன பத்தாண்டுகளுக்கு முன்னாடி செய்ய முடியலன்னா அந்த பணம் அத்தனையும் கொள்ளையடிக்கப்பட்டதுன்னு தான் நமக்கு தோணும். இரண்டு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் டாலர் இருந்த பொருளாதாரம் இன்று நான்கு புள்ளி மூன்று ட்ரில்லியன் டாலர், அதாவது பத்து ஆண்டுகள்ல இரு மடங்காக ஆகி இருக்கு அப்படின்னா வளர்ச்சியினால ஆயிருக்கு. அப்ப அந்த வளர்ச்சி எதனால வந்ததுன்னா பணத்தை நமது நாட்டினுடைய நிதிகளை வளர்ச்சி திட்டங்களுக்கு உபயோகப்படுத்துறதுனாலதான் ஆயிருக்கு. அப்ப அந்த இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த நிதி நிலைமை இருந்துதான்னா இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனா அந்த நிதி அந்த பணம் எல்லாமே தவறான வழியில யூஸ் பண்ணப்பட்டு உபயோகிக்கப்பட்டு கொள்ளையடித்து தனி நபருக்கு சொத்து குவிப்பாகத்தான் முடிஞ்சு. அதை வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கோ நலத்திட்டங்களுக்கோ உபயோகிக்கவில்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதனால என்ன ஆயிட்டாங்கன்னா மக்களே வந்து ஓரளவுக்கு வெறுப்பு வந்து காங்கிரஸ் வந்து குப்பை, இந்த அரசு பல நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் நாடு முன்னேறுவதற்கான பல விதமான முன்னெடுத்து செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல்ல வந்த போது காங்கிரசுக்கும் மற்ற இந்தி கூட்டணிக்கும் ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் பிரியங்கா வாத்ராவுக்கும் தெள்ள தெளிவா கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டே வருது. இனிமே தேர்தல் மூலமாக காங்கிரஸ் வெற்றி பெறுவது மிக மிக கடினம். இது முக்கியமான பாயிண்ட், அது ஒண்ணு. அதனால வேற ஏதாவது தகுடுதத்தம் செஞ்சு அந்த வழிமுறைகள் மூலமாகத்தான் நாம ஆட்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்துட்டாங்க. இதுல வந்து என்னன்னா வெளிநாட்டிலிருந்து இவங்களுக்கு பலவிதமான உதவிகளும் பல பண உதவி மட்டும் இல்லாம லாஜிஸ்டிக் உதவிகளும் அறிவுரைகளும் வந்துகிட்டே இருக்குங்களா. அவங்களுக்குமே பொறுமை கொஞ்சம் கொஞ்சமா போய்கிட்டே இருக்கு. ஏதாவது செய்யுங்க, சீக்கிரமா செய்யுங்க, தெருவுல இறங்கி போராட சொல்லுங்க. அதனாலதான் பிபிசி போன்ற ஊடகங்கள் Gen-Z இந்தியாவுல மட்டும் ஏன் தெருவுல இறங்கி போராட மாட்டேங்கிறாங்க, ஸ்ரீலங்கா மாதிரியோ பங்களாதேஷ் மாதிரியோ நேபாள் மாதிரியோ அப்படின்ற கேள்வியை எடுத்து வச்சு தூண்டி விடப்படும். ராகுல் காந்தியும் இளைஞர்களையும் இளைஞிகளையும் இந்த நாட்டினுடைய யூத்னு சொல்லக்கூடியவங்களை இந்த மாதிரி பரப்புரைகள் மூலமாகத்தான் தூண்டி விடுறாங்க. இதை தவிர இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் நான் சமீபத்துல இந்த பீகார் எலெக்ஷன் போது பார்த்தேன். அது வந்து பிரியங்கா வாத்ரா ஒரு இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க, நல்லா கவனிங்க, நிறைய மகளிர் இருக்காங்க அந்த இடத்துல, அதுல வந்து இளைஞர்களும் நிறைய இருக்காங்க. பீகார்ல வந்து மகளிர் ஓட்டு ஆண்கள் ஓட்டை விட அதிக பர்சன்டேஜ் பதிவாகி இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதை வந்து ரெண்டு விதமாவும் பாக்குறாங்க. இளைஞர்கள் வந்து தேஜஸ்வி யாதவ் சொன்ன ஒரு குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலைங்கிறதுக்காக கூட வெளிவந்து ஓட்டளித்திருக்கலாம். இன்னொரு விதமா என்ன சொல்றாங்கனாக்க, போன ஆர்ஜேடி ஆட்சியிலோ காங்கிரஸ் ஆட்சியிலோ காட்டாட்சி நடந்தது. அது வந்து இப்ப மாறிவிட்டது. இப்ப பாதுகாப்பை உணர்றாங்க. அந்த பாதுகாப்பு தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டும் மகளிர் வந்து அதிக அளவுல ஓட்டடிச்சிருக்காங்க. பர்சன்டேஜ் வைஸ்மே பாத்தீங்கன்னா முதல் கட்டத்துல அறுபத்தி நான்கு அறுபத்தைந்து சதவிகிதம், இரண்டாவது கட்டத்துல அறுபத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் மிகப்பெரிய ஓட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரி, பிரியங்கா காந்தி மகளிர்கிட்ட என்ன பேசிருக்காங்க? பிஜேபி ஓட் சோரி கர் ரஹி ஹை, ஆப் சுப் பைட்டேங்கே, அப்னி சக்தி திகாவ் அப்படிங்கிறாங்க. அதாவது பிஜேபி ஓட்டு திருட்டு செய்கிறது, நீங்கள் எல்லாம் பேசாம இங்க உட்கார்ந்துருக்கீங்க, வாயை மூடி மௌனமா உட்கார்ந்துருக்கீங்க, உங்க சக்தி என்னங்கிறத உங்களுக்கு காமிக்க வேண்டாமா அப்படின்னு தூண்டி விடுவதான். ஒரு பக்கம் ராகுல் காந்தி the youth, இந்த நாட்டினுடைய Gen-Z இசட தூண்டி விடுறாரு. இன்னொரு பக்கம் பிரியங்கா வாத்ரா மகளிரை தூண்டி விடுறாங்க. இது ஒருபடி போய் பிரியங்கா வாத்ரா வந்து நேரடியான தாக்குதல் வச்சிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்க பாருங்க, ஞானேஸ்வர் குமார் ஓட் சோரி கர்ராய் அப்படின்னு டைரக்டா அட்டாக் பண்ணிருக்காங்க. சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஓட்ட திருடுறாரு அப்படிங்கிறாங்க. பகிரங்கமான ஓப்பன் வெட்ட வெளியில வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு, மிக மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டு. சரி, இது எல்லாத்தையுமே இவங்க எதுக்காக செய்யறாங்க அப்படின்னா, நான் சொன்னபடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா காங்கிரஸ் குப்பை தொட்டிக்கு போய் கொண்டிருக்கும் ஒரு கட்சியாக அது குப்பை தொட்டி, ஒரு தலைவராக ராகுல் காந்தி, அவருடைய குடும்பம் எல்லாமே குப்பை தொட்டிக்கு கொஞ்சம் கொஞ்சமா மக்களால் ஒதுக்கப்பட்டு குப்பை தொட்டிக்கு போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். எதுக்காக இப்ப இந்த மாதிரி ஒரு பரப்பு தேர்தல் பிரச்சாரத்துல வந்து குற்றச்சாட்டு மட்டுமே வைக்கப்பட்டு பிரச்சாரம் நடத்தப்பட்டுள்ளது, பிளவுபடுத்துவது மட்டுமே பிரச்சாரமாக வைக்கப்பட்டு, ஜாதி அடிப்படை பிரச்சாரமாக வைக்கப்பட்டு, நல்ல செய்தி அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரத்துல கூட ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ இல்ல மற்ற காங்கிரஸ் தலைவர் சொல்லவே. இதுதான் முக்கியமான செய்தி. சரி, இது எதுக்காக செய்யறாங்க? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு ராகுல் காந்தி பீகார் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்யவில்லை. ஏன்னா அவருக்கு தெள்ள தெளிவா தெரியும் தன்னால ஜெயிக்க முடியாது. அவர் ஒரு இருபது இருபத்தைந்து சோ ஓட்டு சதவீதம் வாங்குவதாக இருந்தால் கூட இந்த மாதிரி பிரச்சாரம் செய்ய மாட்டாரு. பாசிட்டிவா பிரச்சாரம் செஞ்சிருக்கு. இது எல்லாமே நெகட்டிவ் பிரச்சாரம். அது ஒரு பாயிண்ட். தேர்தல்ல ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் செய்யப்பட்ட பிரச்சாரம் நம்பர் ஒன். இரண்டாவதா என்ன அப்படின்னா, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு வரும்போது பொதுமக்கள் மட்டுமல்லாமல் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தொண்டர்கள், கீழ்நிலையில இருக்கக்கூடிய ஆபீஸ் பேரர்ஸ் சொல்லக்கூடியவங்க, இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா, அதை தவிர சீனியர் லெவல் அவங்களுமே என்ன நினைக்கிறாங்க, இனிமே இவரை நம்பி பிரயோஜனம். ஏன்னா தொண்ணூத்தி ஓராவது எலெக்ஷனா இருக்கும் இந்த பீகார் எலெக்ஷன். காங்கிரஸ் ராகுல் தலைமையில தோற்பது, ஒரு செஞ்சுரி போட்டுருவாரு விரைவில் வந்துட்டு. நம்ம நாட்டுல தான் ஒவ்வொரு வருஷத்துலயும் ஏதாவது ஒரு மாநிலத்திலேயோ எங்கேயோ எலெக்ஷன் நடந்துட்டு தானே இருக்கு. அதனால பிரச்சனை இது ஒரு பக்கம். இந்த மாதிரி அப்ப வந்து இந்த காங்கிரஸ் இருக்கிறவங்களே என்ன நினைக்கிறாங்கன்னா, ராகுல் காந்தி மேலையும் சோனியா காந்தி மேலையும் ராபர்ட் வாத்ரா, பிரியங்கா வாத்ரா இவங்க எல்லார் மேலையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு அதிருப்தி அதிகமாகிட்டு வருது, நம்பிக்கையின்மை அதிகமாகிட்டு வருது. இவர்களையே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒதுக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது அப்படிங்கிற மாதிரி உணர்ந்திருக்காங்கன்றதுதான் செய்தி வந்து. சரி, இந்த மாதிரி இவங்க உணர்ந்திருக்காங்க என்ன, காங்கிரசினுடைய கட்சி தன் கையை விட்டு போகக்கூடாது எப்படியாவது அப்படிங்கிற முனைப்புல தான் ராகுல் காந்தியும் சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி அந்த ஃபேமிலி குடும்பமே இதை தான் முன்னெடுத்து செய்யறாங்களே தவிர தேர்தல்ல வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் அறவே கிடையாது. சரி, எதனால காங்கிரஸ் கட்சி? காங்கிரஸ் கட்சிங்கிறது இருந்தா தான் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே இந்த நாடு ஃபுல்லும் இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டிலையும் ஓகே, இது ஒரு காங்கிரஸ் கட்சி, ஒரு பேன் இந்தியா கட்சி, அதனால இவருக்கு வந்து நம்மளை உபயோகித்து நாட்டுல ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரலாம், பலவிதமான கேடுகளை விளைவிக்கிறதுக்கு இவரை உபயோகப்படுத்திக்கலாங்கிறது தான் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சதிகாரர்களுக்கு உபயோகமா இருக்கக்கூடியது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். எதனால இன்னொரு பாயிண்ட் என்னமா பாக்குறோம்னா, காங்கிரஸ் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல சொத்து இருக்கு. அந்த சொத்தை வந்து ஒண்ணு இவங்க கையகப்படுத்தணும், இவங்களுடைய கைக்கு கீழே இருக்கலாம், இவங்களுடைய அத்தாரிட்டியில இருக்கணும். இல்ல ஒருவேளை வந்து இந்த நேஷனல் ஹெரால்டு மாதிரி காங்கிரசினுடைய சொத்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா திருடி இவங்களே சொத்து குவிப்புல மாட்டிக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியாது. அநேகமா அங்க ஒண்ணும் இருக்காதுன்னு தான் தோன்றது. ஏன்னா எப்ப பார்த்தாலும் இவங்க அழுதுகிட்டு தானே, எங்க கிட்ட பிரச்சாரம் பண்றதுக்கு பணமே கிடையாதுன்னு அழுதுகிட்டு தானே. அப்ப இது வரைக்கும் கலெக்ட் பண்ண பணம் எல்லாம் எங்க போச்சு என்ன? இவர் தான் இஷ்டத்துக்கு வெளிநாடு சுத்திட்டு சுத்திட்டு வர்றாரு. ஒவ்வொரு தரம் போகும்போது எட்டு நாள் பத்து நாள் போறாருன்னா என்ன செலவு எல்லாமே அதையும் இருக்கு. ஆக மொத்தம் காங்கிரசினுடைய மிகப்பெரிய சொத்தையுமே இவங்க கொள்ளையடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. நாட்டு சொத்தை கொள்ளையடிக்கிறத தவிர தன் சொந்த கட்சியினுடைய, அதாவது சொந்த வீட்டிலேயே கண்ணம் வைக்கிறது அப்படின்னு, சொந்த வீட்டிலேயே திருடுறது, அந்த மாதிரி கூட செஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற. ஆக மொத்தம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடைசியில பீகார்ல ஒருவேளை, அதாவது எனக்கு ரெண்டு யூகம் இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி பாஜக வந்து முன்னாடி என்ன சொன்னாங்க, எக்ஸிட் போல், ஒப்பீனியன் போல் எல்லாமே பரிமிதமான முன்னூத்தி இருபது வரும் முன்னூத்தி முப்பது வரும்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இருநூத்தி நாற்பது சீட்டு தான் வந்தது பாஜக. இப்பவும் எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. அது வந்து எதனாலன்னா இந்த எஸ்ஐஆர் அது ஒரு முக்கியமான காரணம், அது ஒண்ணு. இரண்டாவது, ஆர்ஜேடியினுடைய மேனிஃபெஸ்டோ படி பலவிதமான ஃப்ரீ பீஸ்ன்னு சொல்லக்கூடியதை கொடுத்திருக்காங்க. ஓட்டு சதவிகிதம் சாதாரணமா அதிகமாவது வந்து ஆன்டி இன்கம்பன்சிக்காகத்தான் ஏற்படும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒருவேளை ஒரு ரேசர் தின் மெஜாரிட்டியில கூட என்டிஏ அரசு ஜெயிச்சதுன்னா கூட வந்து காங்கிரஸ் கொஞ்சம் அவங்களுடைய கொட்டம் அடக்கப்படும். இந்த ஓட்டுச்சோரி ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது வந்து அநேகமா எடுபடாமல் போகும். ஏற்கனவே மக்கள்கிட்ட அது எடுபடலை, இப்ப அது வந்து நிரூபணமாகிவிடும் அப்படி. ஆக மொத்தம் காங்கிரஸ் ஏதோ ஒரு, அது எப்படி முன்னெடுத்து சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா நான் ஏதாவது சொன்னேன்னா அது ஒரு சந்தேகத்துக்கு உரியதாக ஆகிவிடும், தகாத முறையாகிவிடும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றாங்க, என்ன, ஒருவேளை காங்கிரசும் அந்த மகாகட்பந்தன் சொல்லக்கூடிய இந்தி கூட்டணியும் தோற்றால் அதற்கு முழுமையான காரணம் ஓட்டுச்சோரியும் பாஜகவினுடைய ஓட்டு திருட்டும் எலெக்ஷன் கமிஷன் அவர்களுக்கு துணை போனதும் தான் அப்படின்றது தெள்ளத் தெளிவாக இவர்கள் கையில் எடுப்பார்கள். கையில் முன்னெடுத்து பலவிதமான போராட்டங்களை அறிவிப்பார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பல விதமான ஆல்ரெடி இதுக்கான பதிவுகள்லாம் ட்விட்டர்ல ஆல்ரெடி, அதாவது the tool kit is activated அப்படின்னாங்களா, அந்த மாதிரி அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க பல எக்ஸ் தளத்துக்கு போனீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்களும் அனுதாபிகளும் எவ்வளவு மாதிரி எந்தெந்த மாதிரி பரப்புகள் பரப்புரைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத நல்ல தெளிவாக அதுக்கு திக்விஜய் சிங் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாருங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. அவங்களுக்கு ஜெயிக்கணுங்கிற எண்ணம் கிடையாது. தகுடுதத்தம் செய்து அராஜகத்தை உண்டு பண்ணி போராட்டத்தின் மூலமாக மக்களை தூண்டிவிட்டு அதன் மூலமாக ஆட்சியை பிடிப்பதற்கான முறைகேடான வழிகளை தான் அவங்க ஈடுபடுறாங்க தவிர ஜனநாயக முறையில தேர்தலை மக்களுக்கு நல்லதை சொல்லி எடுத்து சொல்லி அதன் மூலமாக தேர்தலில் ஜெயிப்பதற்கான முன்னெடுப்புகள் எதையும் செய்யவில்லை அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஆணித்தரமா நான் உங்க முன் வைக்கக்கூடிய கருத்து. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.